மீன்காரம்மா, இன்னைக்கு நல்லா பல பலன்னு இருக்கு மீனெல்லாம்.
வாங்க. கவலை இது.
கவலை மீன் கொண்டா என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க?
கவலை, சங்கரா, காணாங்கத்தை, தேங்காய் பாறை, சீலா, வவ்வால்.
அதிசயமாக வவ்வால் இன்னைக்கு எடுத்துன்னு வந்திருக்கீங்க.
மீனே வேறு மீன் இல்லை, சீலா மீன் இல்லை. சீலா கூட இருந்துச்சுன்னா சீலாத்தே எடுப்பேன்.
ம்.
சீலா இல்லை.
எவ்வளோ வவ்வால் விலை?
வவ்வால் 600 ரூபா ஒரு கிலோ.
வா, நல்லா பெருசு பெருசாக இருக்குது.
விலை இத்தனை நாளாக கூட இருந்துச்சுல.
ஆ. அதித்திமா, என்ன மீன் வாங்கலாம்? வவ்வால் மீன் வாங்கலாமா? உனக்கு பிடிச்ச மீன்.
முள் இல்லாதது டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு நல்லது.
எல்லாம் நல்லது தான்.
இல்லை, இந்த மீன் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. வஞ்சரம் வவ்வால் வஞ்சரத்தோட இது நல்லது.
ஆ சரி, இது ஒரு மீன் எவ்வளோ நிற்கும்? நல்லா பெருசாக இருக்குது.
பார்ப்போம், பெருசாக பார்த்து ஒன்று வரும்.
இறங்குடா.
அரை கிலோ இருக்குது.
அரை கிலோ இருக்குதா ஒரு மீன்?
3 கிலோ தானே எடுத்தேன்.
ஆ
அதுதான் பெருசாக இருக்கும் கொஞ்சம்.
சரி,
அது இருக்கும். வேறு என்ன போட? கவலை இருக்குது, இறா இருக்குது, நண்டு நண்டு இருக்குது, காணாங்கத்தை இருக்குது, சங்கரா இருக்குது.
எல்லாத்தையும் வாங்கிக்கிறேன். காணாங்கத்தையும் நல்லா அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இன்னைக்கு எல்லாமே நல்லா தான் இருக்குது. நானா ஆனால் எதுவாக இருந்தாலும் நான் ஒன்று தானே வாங்க முடியும்.
ஆமாம் ஆமாம்,
சரி சரி.
நண்டு இருக்குது.
நண்டு இருக்குது. எல்லாம் இன்னைக்கு ஆஃபீஸ் போகிறாங்க, யாரும் வீட்டிலேருந்து சாப்பிட்றவங்க கிடையாது. இது காணாங்கத்தை மீனும் ரொம்ப சூப்பராக தான் இருக்குது. காணாங்கத்தெல்லாம் என்ன விலை?
அரை கிலோ 150 ரூபா. அதை எப்பவும் போடுற விலை.
அப்படியா?
நல்லா இருக்கு. புடவை அரை கிலோ
அந்த ரெண்டு மீன் போடு. அரை கிலோ. ஆ, அரை கிலோ போடு. பொடி மீனாக இருந்தால் கூட பரவாயில்ல,
கூட இருக்கு.
புதுசாக நல்லா இருக்கும் காணாங்கத்தா மீன். போடு போடு போடு, கொசுறு போடு. இன்னும் இன்னும்
கொசுறு போடு போடு.
கொசுறு போடு. ஆஞ்சி குத்துருங்க அப்படியே. நல்லா அழகாக வெட்டி குத்துருங்க அந்த மீன்.
வவ்வால் வாங்கியிருக்க மாட்டேன், சீலாவே இல்லை.
ம் ம்
சரி, இதில் 2 கிலோ வாங்கிட்டு போவோம்னு பார்த்தா ஒரு பொம்பளை அப்போத்தான் வந்து கொட்டுது.
ம்.
சரி, சீலா மீனில் ஒரு 2 கிலோ வாங்கிக்கிடுவோம். முழுசா போடவா, ரெண்டா போடவா, மூணா போடவா?
நீங்கள் அப்படியே போட்டுரு, நான் கட் பண்ணிக்கிறேன்.
சரி, முழுசா போட்டுறேன்.
ம்.
மீன் கறி தான், சிக்கன்லாம் வாங்க முடியல இப்போ. அது வாங்க வேணாம் கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு விட்டு வச்சுட்டோம்.
நம்ம சாப்பிடக்கூடாதுங்கிறாங்கல்ல.
ஆமாம், அதனால் நான் வாங்குறதில்ல இப்போ வந்து அது. அதனால தான் அந்த சரி மீன் இவங்க டெய்லி மீன் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்களா?
யார் இந்த மம்மியா?
மீன் நல்லா தான் சாப்பிட்றா சாப்பாடு.
ஆ ஆ ஆ
ஆமாம், தட்டில் வந்து வேற வேற ஒரு மீனை வந்து, அதாவது என்ன சொல்கிறது, சாப்பாடு மட்டும் இருந்துச்சுன்னா தட்டு வேற ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்க்குது எட்டி எட்டி.
ஆ
முட்டை அந்த மாதிரி இருந்தால் தான் சாப்பிடுது வேறு.
கவுச்சி இருந்தால் தான் சாப்பிடுது.
சரி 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 சரி. எவ்வளோ மொத்தம் ஆச்சு?
இது 300, இது ஒரு 150, 450 ஆயிடுச்சு.
வீடியோ 300?
450 ரூபா ஆயிடுச்சு.
எது 300? ஓ, வவ்வால் 300ஆ?
அதில் இந்த பாண்டியனக்கார வீடு வேறு வேறு மீன் வவ்வால் கிவ்வால் எடுத்துகிட்டு வர மாட்டேங்கிறாண்டாங்க.
ம்
ஆனால் நான் சீலா தான் எடுப்பேன்.
ம் சரி.
புதன்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நான் 5 கிலோ சீலா எடுப்பேன். இன்னைக்கு சீலா 2, 2.5 கிலோ தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே ஆளுக்கு மட்டும் அள்ளிக்கிட்டாங்க.
ம் ம் சரி, ஓகே.
யார்ட்டையுமே சீலா இல்லை.